சாமி.
அப்பா சொல்லுப்பா.
ஐயா, அப்பா பாக்கெட்ல இருந்து அதை எடுத்தியா?
அப்பா, நான் எதையுமே எடுக்கலப்பா.
ஐயா, அப்பாட்ட மறைக்காதயா, சொல்லியா சாமி.
அப்பா, நான் உங்க பேண்ட் பாக்கெட்ல இருந்து எதுவுமே எடுக்கவே இல்லப்பா.
ஐயா, நீ என் பேண்ட்டு பாக்கெட்ல இருந்து தான் எடுத்தேங்கிறத உன் வாயிலே சொல்லாம சொல்லிட்டியே ஐயா. ஐயா, ஒரே ஒரு விஷயம், நீ எடுக்கலேன்னு அப்பா கண்ணை பார்த்து சொல்லியா அப்பா. அம்மா. ரெண்டுல ஒன்னு நாள் வச்சுட்டு போயிருக்கலாம் இல்லடா. நீங்கெல்லாம் கெத்துக்காக புகைய விடுவீங்கடா, ஆனா எங்களுக்கெல்லாம் விடிய காலையில பீடி இருந்தா தாண்டா சாப்பிட்டது பூரா பாடியை விட்டு வெளியே வரும்.
அப்பா,
அப்பனுக்கு ஒரு கட்டு பீடி வாங்கி கொடுக்க வேண்டிய வயசுல அப்பன் பாக்கெட்ல இருக்க பீடியை எடுத்து குடிக்கிறியே.
அப்பா, என்னைய மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, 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 அப்பா.
உன்னை புள்ளையா பெத்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஐயா.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை.